அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் மேஷ ராசிக்கார நீர்களை பிப்ரவரி மாத ராசிப்பல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த ஆபத்து இந்த ராசியினுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் கிளம்பிட்டாங்க ஏன் இந்த பொது வருஷத்தினுடைய பிறப்பின் குழ நிறைய விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி மனசாராக சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக பல விஷயங்களை செஞ்சு அதை மறக்கணும் பல விஷயங்கள் மறந்துருச்சு எப்படி சொல்றதுன்னா வாழ்க்கையில பல கஷ்டங்களை பட்ட இவர்கள் ஏதாச்சும் செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டங்களாத்தையும் மறக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க ஆனா இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த தன்னுடைய இருந்து மறக்கணும்னு முயற்சி பண்றாங்களோ அந்த ஒன்று இவருடைய வாழ்க்கையில நடந்து மிகப்பெரிய அளவிலான துன்பத்தையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் போகுது இந்த மேசராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்ற விஷயங்களை பத்தி அதிகமாக யோசிக்க கூடாது தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு மனசளவுல தன்னை கா தன்னைத்தானே காயப்படுத்த கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்களை அறியாமலே இவர்கள் தன்னைத்தானே அதிகமாக காயப்படுத்திப்பாங்க இப்ப வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்கு இவருடைய மனசுல ஒரு விஷயம் எப்போதும் இருக்குங்க என்றைக்கும் நமக்கு பிடிச்சவங்கள நம்மளே தரைக்குறைவாக பேசக்கூடாது நமக்கு பிடிச்சவங்கள நம்மளே எந்த இடத்தையும் விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு முதல் அபிப்பிராயத்தை மனசுல வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் இவர்கள் இந்த நாள் வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு பிடிச்ச யாரையுமே யாரிடமும் விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாரிடமும் இது என்னுடைய ஒரு நபர் அப்படின்ற போல எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்காம பேசின ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே இந்த குடும்பத்தால் ஆன அன்பையும் பாசத்தையும் சரியாக வாழ்க்கையில பெற முடியாம என்றாவது ஒரு நாள் நம்மள நம்ம குடும்பத்தார்கள் புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு இயக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அதுவும் இந்த மேசராசிக்காரர்கள் தான் மேசராசினுடைய வாழ்க்கையில நோயினால் படாத பாடு தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு வாழ்க்கையில அதிகப்படியான துன்பத்தையும் பற்றிருக்காங்க நிம்மதியா வாழும் நினைச்ச காலங்கள் எல்லாத்துலயும் இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவில் துன்பங்கள் என்பது நடந்திருக்கு சின்ன வயசுல இருந்தே இவருடைய ஆசைகள் எல்லாமே நிறையாசையாக தான் போயிட்டு இருக்கே தவிர இவர்கள் எந்த ஒரு விஷயத்த தன்னுடைய வாழ்க்கையில நடக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஒன்று இவருடைய வாழ்க்கையில நடந்ததா சரித்திரமே கிடையாது எதை அதிகமா வேணும்னு நினைக்கிறாங்களோ எதர் மேல அதிகமா ஆசைப்படுறாங்களோ அது இவருடைய வாழ்க்கையில நடக்காம போனதை தவிர இது நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடந்ததே இல்லை இவர்கள் மனசளவுல நிறையவே காயப்பட்டிருக்காங்க வருத்தப்பட்டிருக்காங்க ஏன்னா தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் இறந்துட்டோம் என்ற ஒரு வருத்தம் எல்லோருக்குமே இருக்கும் அப்படித்தான் இவர்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைய நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இருக்குது பார்த்தீங்களா அது முழுக்க முழுக்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது எத்தனை நாட்கள் கனவில் மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைய நிஜ வாழ்க்கையாக மாற்றி சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ இருக்கிறார்கள் எவ்வளவு நாள் தான் நீங்களும் பல விஷயங்கள் நினைச்சு மனசுக்குள்ள கஷ்டப்பட்டு துன்பப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும் இனி எந்த ஒரு சூழ்நிலும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இவர்கள் எதற்காகவும் கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பது இல்லை எதை எல்லாத்தையும் பார்த்து இவர்களுடைய வாழ்க்கையில பயந்து நடங்கினாங்களோ அந்த இடத்திலேயே இவருடைய வாழ்க்கையில ஆரம்பத்தை பார்க்க போகிறார்கள் இவர்கள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது அமையப்போகுது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை தன் வசப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரி மேஷ ராசிக்கார நீர்களே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்கே தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணீரோடு இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது குடும்பத்துல தாங்க ஆரம்பிக்குது இவருடைய குடும்பத்துல எத்தனையோ நாட்கள் இவர்களுடைய சொல்பேற்றை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய சொல்பேச்சை எல்லோருமே கேட்டு இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க எத்தனையோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது மேசராசினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான துன்பங்களை சந்திச்சிருப்பாங்க ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த நாள் முடிவதற்கு முன்பாகவே இவங்க கண்ணீரோடு தூங்க வேண்டிய நிலைமென்றது ஏற்பட்டுச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும் இனி எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இவர்கள் கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது நிச்சயமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் அதிகப்படியான பிரச்சனையாகவும் துன்பமாகவும் இருந்துச்சோ அது எல்லாத்துக்குமான தீர்வு என்பது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும் நீங்கள் வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்ற போது அதாவது இந்த ராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றாங்க வெளியூர் பயணங்களுத்துக்காக முக்கியமான ஒரு விஷய விஷயங்களுக்கு போக வேண்டி இருக்குன்னா அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையில பயனுள்ளதாக அமையும் முக்கியமா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை மற்ற விஷயத்துக்காக இந்த மேசுராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்றாங்க அப்படின்ற போது அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையில லாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ரொம்ப காலமாகவே இவர்கள் சொந்த வீடு கட்டணும் சொந்த வீடை வாங்கணுன்றது கனவு மிகப்பெரிய ஆசை அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அதற்காக பல ஆண்டுகளாக செல்வத்தை சேர்த்து வச்சாங்க ஆனாலும் ஏதாச்சும் ஒரு சில தடங்கல்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அதை முழுமை அடைக்க முடியாம வீடுகள் என்பது கெட்ட முடியாம பணத்தை சேர்த்து வச்சு புரோஜனம் இல்லாம ரொம்பவே சிரமப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்தமா வீடு அமைப்பதற்கான நிலைகள் காலங்கள் என்பது உண்டாகும் அது மட்டுமில்ல மேசராசனுடைய வாழ்க்கையில வயசு அதிகரிக்கிற அளவுக்கு திருமண பாக்கியத்தை பெற முடியாமல் போச்சு வயசு மட்டும்தான் கூடிக்கிட்டு இருக்கு எந்த ஒரு பக்கம் போனாலும் சென்றாலும் சரிங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த ஆசைப்பட்ட திருமண வாழ்க்கைக்காக வேண்டி கஷ்டப்பட்டாங்களோ அந்த ஒரு விஷயம் என்பது இது நாள் வரைக்கும் நடந்தபடியா இல்லை இவர்களும் கஷ்டப்பட்டதான் செஞ்சாங்க இப்படியாச்சும் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே போயிடணும் நமக்குன்னு ஒரு குடும்பம் சொந்த மதம் இருக்கணுன்றதுக்காக ஆனால் இவருடைய நிலைமை என்பது ரொம்ப மோசமாக போயிருந்துச்சு ஆனால் இனி அப்படிப்பட்ட நினைச்சு வருத்தப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது குடும்பத்துடன் சேர்ந்து வாழக்கூடிய அந்த வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா மன நிறைவுடனும் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியுடனும் வாழக்கூடிய சூழல் என்பது அமையும் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாகவே ஒரு சில பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் குடும்பத்துக்குள்ள அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் ரொம்ப நாட்களாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு அது எனக்குதான் தீரும்னு இவங்களும் காத்துக்கிட்டே இருந்தாங்க ஆனா அந்த ஒரு பிரச்சனைங்கிறது தீண்டபடியாக இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி முழுவதுமான மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் தன் வாழ்க்கையை கொள்ள முடியும் இந்த மேசராசி தாரளை அந்த முருகப்பெருமானுடைய அருள் என்பது உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்க போகுது எத்தனை நாட்கள் நீங்களும் அந்த தெய்வத்தை வேண்டீங்க அவங்க கால உழந்து கை என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க ஆனா எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிலையான மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீங்கள் கண்ணீர் விட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த மகிழ்ச்சிகளை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டு எல்லோர் முன்பும் எல்லாரும் முன்னாடியும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வர ஆரம்பிக்க முடியும் எத்தனை நாட்கள் நீங்கள் கவலையோடு இருந்திருக்கீங்க ஆனா இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் கஷ்டப்படவும் வேண்டிய அவசியம் இருக்காது கவலைப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகுது மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு இருந்தீங்களோ அந்த இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்திற்கு போவீர்கள் இந்த மேசராசிக்கார்கள் அந்த முருகப்பெருமானுடைய அருள் என்பது பூர்ணமாக கிடைக்கும் இனி தோல்வி என்பது இருக்காது நிலையான ஒரு வாழ்க்கை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் இனி எந்த இடத்துக்கு சென்றாலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும் இனி யார் முன்பும் நீங்கள் கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமை என்றது ஏற்படாது மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல எத்தனை நாட்கள் நீங்கள் கண்ணீரோடு இருந்திருக்கீங்க யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டுறாங்களே நமக்கு ரொம்ப நாள் தெரிஞ்சவங்களே நம்மளை சந்தேகப்படுறாங்களே வருத்தப்பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டு சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ ஆரம்பிப்பீர்கள் எவ்வளவு நாள் தான் இனி நீங்க கஷ்டப்பட போறீங்க கஷ்டம் என்பது நீங்கி மகிழ்ச்சிகளை சந்தோஷமாக்கி கொண்டு வாழ ஆரம்பிங்க இனி உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் காரணம் இல்லாமல் நீங்கப்பட்ட துன்பங்கள் இல்லாம நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது ஏற்படும் நம்பிக்கோடு கோடு காத்திரங்கள் நடத்தி நடக்கும் இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள் தீர்ந்தும் முக்கியமா இவருடைய முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது முழுவதுமாக கிடைச்சு நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகள் எடுத்துக்கொண்டாலும் கவலைப்பட வேண்டாம் தைரியமா நீங்க எதற்கு எடுத்தாலும் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் பலன்களையும் பெற்று மகிழ்ச்சியா இருக்க முடியும் நம்பிக்கோடு கோடு காத்திரங்கள் நடத்தி நடக்கட்டும் இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது நன்மைகளை தான் ஏற்படுத்திக் கொள்ளட்டும் இருந்தால் நல்லது நடக்கும் நன்றி வணக்கம்